தூத்துக்குடி மாவட்டத்தில் நாலுமாவடி கிராமம்னு ஒன்று இருக்குது. அது எங்கள் அம்மா ஊர். அங்கே ஒரு பாதக்கரையான் கோயில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் கொடைக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தேன். செவ்வாய்க்கிழமை காலையில் கோயில் திருவிழா கூட. திங்கட்கிழமை காலையில் பத்து மணிக்கெல்லாம் கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. நாட்டின் பல பகுதிகள் எல்லாம் வியாபாரம் பண்ண வேலை செய்ய அங்கங்கே எல்லாம் வெளியூருக்கெல்லாம் போனவங்கெல்லாம் ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. காலைல பத்து மணிக்கு கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. நானும் கரண்ட்டு வரும் வரும்னு அங்கே இங்கே லோக்கலில் கேட்டு பார்க்குறேன், யாருக்கும் ஒன்றும் தெரியல. எல்லாம் வெளியூரில் இருக்கவங்களால லோக்கலாக இருக்க ஆளுங்களுக்கு ஒன்றும் விஷயம் தெரியல. ஒரு நாலு மணிக்கு கலெக்டர் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணேன். மாதிரி மாதிரி நாலு மாடியிலேருந்து பேசுகிறேன், நாளைக்கு கோயில் திருவிழா இருக்குது, நீங்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க, கரண்ட்டு கட் ஆகிடுச்சிங்க அப்படின்னு. கோயில் திருவிழாவா, யார் அனுமதி கொடுத்தது அப்படின்னு ரஃபாக கேட்டார் ஒருத்தர். கோயில் திருவிழாவுக்கு யாருங்க அனுமதி வாங்கினா, யார் அனுமதி வாங்கினா அப்படின்னு கொஞ்சம் நம்ம போலீஸ் சவுண்டு விட்டான். விட்டோடனே நான் போதையில் பேசுறியா, போதையில் பேசுறியா, இப்போ பார் போலீஸ் வரும் பார் அப்படின்னா. போய் கலெக்டர்கிட்ட போய் ஜெபமணி மோகன்ராஜ் பேசுனேன்னு சொல்லு, ஜெபமணி மோகன்ராஜ் பேசுகிறேன்னு சொல்லு, கரண்ட்டு வருதா போலீஸ் வருதா பார்க்கலாம், என்ன சொல்கிறியா அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிட்டேன். அஞ்சு நிமிஷத்தில் கரண்ட்டு வந்துடுச்சு. அஞ்சே நிமிஷத்தில் கரண்ட் வந்துடுச்சு. இதன் பின்னணியில் யாருன்னா மோகன் சி லாசரஸ். அவர் ஒரு ஜென்ரேஷன் முன்னாடி அவங்க எல்லாம் இந்துக்கள் தான். அவர் ஏதோ கையில் அற்புதம் பண்ணாரா, ஒன்று அவர் கிறிஸ்தவ மாறிட்டார். இப்போ அங்கே அஞ்சு லட்சம் அஞ்சு கோடி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் கடன் வச்சுருக்கவங்கெல்லாம் காசை கொடுத்து மதம் மாறிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் மதம் மாற்றிக்கிட்டே இருப்பார். பக்கத்தில் நால்மாடி பக்கத்தில் முஸ்லீம் தெரு ஒன்று இருக்குது. ஃபுல்லாக கிறிஸ்தவர்களானவுடனே நீ பெரியவனா நான் பெரியவனான்னு சண்டை வரும். அது தெரியல, அந்த முட்டா பயலுக்கு மதம் மாற்றிக்கிட்டு இருக்கான். ஆனால் இப்போ கொஞ்சம் குறைஞ்சி போச்சுன்னு நினைக்கிறேன் இந்த போர்டு போட்டதில். அதனால் கரண்ட்டு கட்டுற கட் பண்ணுறது இப்போ காமராஜர் எதுக்காகனா காமராஜர் அவர் போகிற இடத்துலலாம் கரண்ட்டு கட் பண்ணாங்க. அது ஒரு புக்கில் எழுதியிருக்காங்க, சம்மந்தப்பட்ட புக்கில். கரண்ட்டு கட்டாகி போச்சு, ஏ என் கட்டை தூக்கி மரத்தடியில் வேப்ப மரத்தடியில் போடு, நான் அங்கே போய் படுக்கிறேன்னு. அப்படிலாம் திராவிட முன்னேற்ற கழகம் அவரை கொடுமைப்படுத்தியிருக்கு. இப்போ மோகன் சிங் சரஸ் மாதிரி ஆளுங்க இப்படி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் விரைவில் எல்லாத்துக்கும் தீர்வு வரும். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.